Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்காங்க நிறைய பேர். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் அதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கதைகள் தான் இந்த வீடியோவில் இருக்குது. ஓகேவா? நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நிறைய சேனல்ஸ் கொடுக்காத கதைகள் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை சுஜாதாவின் இளநீர், நெஞ்சை உறைய வைக்கும் கிரைம் சிறுகதை. இதுதான் நம்ம இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். கேட்கலாமா? இந்தியா, ஏதோ ஒரு ஊர். ஒரு தினத்தின் முற்பகல். ஊரின் கடைகள் எல்லாம் மூடியிருந்தன. சுவர்களில் புதிய கசியும் சிவப்பில் அவர்களை கொல்லுங்கள் என்று பெரிதாக கோணலாக எழுதியிருந்தது. தெருவில் ஆரவாரம் எதுவும் இல்லை. அமானுஷ்யமான மௌனம். வீடுகளின் ஜன்னல்களும் கதவுகளும் மூடப்பட்டு கிறித்துவ வேதத்தின் ஜட்ஜ்மெண்ட் தினம் போல இருந்தது. ஒரு ஜீப் ஆரவாரித்துக் கொண்டு வந்தது. அதன் மேல்பாகம் திறந்திருந்தது. அதில் சுமார் பதினைந்து பேர் நின்று கொண்டும் ஸ்திரமற்று உட்கார்ந்து கொண்டும் அடைத்திருந்தார்கள். ஜீப்பை ஓட்டிய இளைஞனின் வாயில் சிகரெட் தொங்கியது. நெற்றியில் கைக்குட்டை கட்டியிருந்தான். அனாவசிய வேகத்தில் அதை ஓட்டிக் கொண்டிருந்தான். அடிக்கடி கியர் மாற்றிக் கொண்டிருந்தான். சுருண்டு எழுந்த புகைப்படலம் பின்தொடர ஆர்ப்பாட்டமாக சென்று கொண்டிருந்த அந்த வண்டிக்கு இலக்கே எதுவும் இல்லை போல் இருந்தது. நேராக சென்று நின்று ரிவர்ஸ் அடித்து மறுபடியும் ஆரவாரமாக சென்றது. ஜீப்பின் நடுவில் ஒருவன் மூங்கில் கம்பில் ஒரு பெரிய கொடி பிடித்துக் கொண்டிருந்தான். கொடி காற்றில் துடித்து ஆடியது. அவன் அருகில் மற்றொருவன் கொஞ்சம் தலைவன் போல் இருந்தான். கையில் ஒரு ரைபிள் வைத்திருந்தான். அதை வானத்தை நோக்கி சில தடவைகள் சுட்டபோது மரங்களிலிருந்து பறவைகள் படபடத்து விலகின. அவர்கள் யாவரும் ஜால்ராக்களும் டப்பாக்களும் சலங்கைகளும் இரும்பு சாதனங்களுமாக ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தார்கள். வெற்றி, வீரம், ரத்தம், போர் போன்ற வார்த்தைகள் உபயோகித்து கத்தி தொண்டை கம்மி போயிருந்தார்கள். அவர்கள் அவ்வளவு தூரம் தெருவில் சத்தமிட்டும் அந்த கதவுகள் திறக்கவில்லை. அந்த ஜனங்கள் வெளிவரவில்லை. சிறிய ஊர் என்றான் ஒருவன். பயந்து கொண்டார்கள் என்றான் இன்னொருவன். ஃப்ரீ இந்தியா ரெஸ்டாரண்ட், நிறுத்து ஜீப்பை, உடை கதவை என்றான் போர்டுகளை படித்துக் கொண்டு வந்தவன்.
சரமாரியாக அந்த ஃப்ரீ இந்தியா ரெஸ்டாரண்டின் மூடிய கதவுகளின் மேல் கற்கள் விழுந்தன. நிறுத்தாதே, போ, டவுன் பக்கம் விடு என்றான் தலைவன். டவுன் பக்கம், டவுன் பக்கம் என்று ஜால்ராவுடன் அவர்கள் பாடினார்கள். நம் நாடு நமதே, நம் மொழி நமதே. ஜீப் புதிய வழியில் சற்று தூரம் சென்றது. இளநீர், இளநீர் என்றார்கள். ஒரு மரத்தினடியில் ஒரு கிழவன் இளநீர் கொத்துக்களை வைத்து இளைப்பாறிக் கொண்டிருந்தான். ஜீப் விசுக்கென்று நின்றது. அவர்கள் துள்ளி குதித்து வெளிவந்தார்கள். தூர பார்வை குறைந்த அந்த கிழவன் சலனமில்லாமல் உட்கார்ந்திருந்தான். தாத்தா, இளநீர் விற்கிறாயா என்று கேட்டான். கிழவன் நிமிர்ந்தான். ஏன் என்றான். தாத்தா, இன்னைக்கு எல்லாம் பூரா பந்து, இன்னைக்கு ஒன்று விற்கக்கூடாது தெரியுமா? தாத்தா, அரிவாள் இருக்கிறதா என்றான் மற்றொருவன். அவர்கள் அந்த இளநீர் கொத்திலிருந்து ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கொண்டார்கள். விடுங்கள், நான் தருகிறேன் என்றான் கிழவன். தாத்தா, நீ கிழவன், இன்றைக்கு வியாபாரம் பண்ணாதே. ஏன்? நம் மாநிலமே இன்றைக்கு பந்து, கடவடைப்பு, எதிர்ப்பு. அப்படியா? என் இளநீரை கொடுத்து விடுங்கள், எனக்கு கணக்கு தெரியவில்லை. தாத்தா, அரிவாள் இல்லையா? காசு தருகிறாயா? அரிவாள் தருகிறேன் தா என்றான். காசு தருகிறேன் தா. கிழவன் சாக்குக்கு அடியில் இருந்த அரிவாளை எடுத்துக் கொடுத்தான். அந்த இளைஞன் புன்னகையுடன், இளநீரை வெட்டவா தாத்தா, உன் தலையை வெட்டவா என்றான். கிழவன் சிரித்தான். தலைவன் போல் இருந்தவன் மற்றவர்களை கட்டுப்படுத்தினான். கிழவன் மூத்தவன், அவனுக்கு தெரியாது. தாத்தா, உன் இளநீரை சுருட்டிக்கொள் என்றான். ஏன்? யாரும் வாங்க மாட்டார்கள், எல்லா கதவுகளும் அடைத்திருக்கின்றன. ஏனப்பா? நம்மவர்களை வேறு ஊர்களில் அடித்துக் கொல்கிறார்கள், அதற்கு எதிர்ப்பு. கிழவனுக்கு புரியவில்லை. என் அரிவாளை கொடு என்றான். அரிவாளால் முகத்தை சொரிந்து கொண்டவன் அதை சிக் என்று சுழற்றி வெட்டினான். இப்படித்தான் வெட்ட வேண்டும் என்றான். இல்லை, கைகள் போதும் என்று ஒருவன் மானசீகமாக கழுத்தை நெரித்தான். எல்லா விதத்திலும் நமக்கு அநியாயம். எண்ணிக்கையில் நம் பாஷை பேசுபவர்கள் தான் அதிகம். சென்சஸ் தப்பு, பொய். அப்புறம் அவர்கள் குண்டர்களை வைத்து நம்மை அடித்தால் நாம் அவர்களை அடிக்க எவ்வளவு நேரமாகும்? அங்கேயே போய்விடலாம், ஒரு படை திரட்டிக்கொண்டு. நம் சகோதரர்கள் நம் சகோதரிகள் அங்கே பாதுகாப்பு இன்றி இருக்கிறார்கள். அங்கே நாம் போக வேண்டும். இன்னும் படை திரட்டி, இன்னும் ஆயுதம் சேர்த்து, இன்னும் கவர்ந்த சாரிகளை கொடிபோல் கட்டி தெருவில் ஓடினார்களாம். தீர்த்து கட்ட வேண்டும். அதற்கு வேலை வந்துவிட்டது.
பிரேம் என்பவனும் அவன் இளம் மனைவியும் ஒரு மலைவாச ஸ்தலத்தில் சில தினங்களை கழித்துவிட்டு தன் சொந்த ஊரு திரும்பினார்கள். இரு மாநிலங்களின் எல்லையிலிருந்து அந்த ஊரை காரில் கடந்தார்கள். ஐந்து மணி நேரம் தொடர்ந்து கார் ஓட்டியதால் அவன் களைத்திருந்தாலும் தன் புதிய மனைவியுடன் அவன் வெளி உலகை மறந்து கழித்த புதிய ஆச்சரியங்கள் நிறைந்த கணங்களின் ஞாபகத்தில் உற்சாகமாகவே இருந்தான். அவனுடன் அருகில் ஒட்டிக்கொண்டு உட்கார்ந்திருந்த அவன் மனைவியின் தலைவகிட்டின் ஆரம்பத்தில் குங்குமம் இருந்தது. பொம்மை போல் இருந்தாள். ஓரிரண்டு தடவையே கழிந்த கன்னியாக அந்த ஞாபகத்தில் அவள் உடம்பில் லேசான பூரிப்பு இருந்தது. கன்னங்கள் நாணத்தினாலும் வெயிலினாலும் சிவந்திருந்தன. எல்லா கடைகளும் பூட்டியிருக்கின்றனவே, ஏன் என்றாள் அவள். லஞ்ச் நேரமாக இருக்கலாம். இந்த பிரதேசத்து ஜனங்களே சோம்பேறிகள் என்றான். அவள் தொடையின் மேல் கை வைத்தான். அவள் அந்த கையை ஒதுக்கி ஸ்டீரிங்கின் மேல் வைத்து அப்புறம் என்றாள். பிரேம், அதோ பார் என்றாள். தூரத்தில் மரநிழலில் ஒரு கிழவன் இளநீர்களை சேகரித்துக் கொண்டிருந்தான். அருகே சில இளைஞர்கள் இளநீர் குடித்துக் கொண்டு சிதறி நின்று கொண்டிருந்தார்கள். இளநீர் விற்கிறான், எனக்கு தாகமாக இருக்கிறது என்றாள். ஓகே, மேம் ஷாப்பின் கட்டளை என்றான். தூரத்தில் இருந்து அந்த ஃபியட் கார் வருவதை அவர்கள் பார்த்தார்கள். வேகம் குறைந்து அது நின்றது. அதன் முன்பக்கத்தில் ஒரு இளைஞனும் பெண்ணும் ஒட்டி கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். அந்த இளைஞன் நவீனமாக உடை அணிந்திருந்தான். அவன் காரின் கதவை திறந்து கொண்டு ஒரு தடவை தன் கைகளை உயர்த்தி சோம்பல் முறித்துக் கொண்டான். பைக்குள் கைவிட்டு பர்ஸை எடுத்துக்கொண்டு கிழவன் அருகில் சென்றான். அவன் சலனத்தை அவர்கள் விடாமல் கவனித்தார்கள். அந்த பெண் அவர்களை பார்த்தாள். தலை கலைந்த இளைஞன் ஒருவன் அவளை பார்த்து பளீர் என்று பற்கள் தெரிய சிரிப்பதை பார்த்து தலை குனிந்து கொண்டாள். கித்னா என்றான் பிரேம். கிழவன் புரியாமல் என்ன என்றான். கித்னா, how much என்று இளநீரை தொட்டு ஜாடை காட்டினான். கிழவன் அருகே நின்றவர்களை பார்த்தான். அவர்களில் தலையில் கர்ச்சீப் வைத்தவன் வா என்று மற்றொருவரை அழைத்தான். அவர்கள் அவனை மெதுவாக நெருங்கினார்கள். தாத்தா, இவனுக்கு இளநீர் கொடுக்காதே. அந்த இளைஞன் கிழவன் இருவரும் புரியாமல் விழித்தார்கள். மேலும் சிலர் அருகே வந்தார்கள். நீ எந்த மாநிலத்தவன்? பிரேம் ஆங்கிலத்தில், மன்னிக்கவும், எனக்கு உங்கள் பாஷை தெரியாது, ஆங்கிலத்தில் பேசுங்கள் என்றான். கோபால், இவனை இங்கிலீஷில் கேள். கோபால் என்பவன் ஆங்கிலத்தில், நீ எந்த மாநிலம் என்றான். பிரேம், நான் ஒரு இந்தியன் என்றான். பிரேம், இளநீர் வேண்டாம், வா போகலாம் என்று கலவரத்துடன் கூப்பிட்டாள் அந்த பெண். அவள் எதிரே ஒருவன் நின்று கொண்டு அவளையே பார்த்து கொண்டிருந்தான். பிரேமுக்கு அந்த இடத்தின் உஷ்ணம் திடீரென்று உரைத்தது. அந்த இளைஞர்களின் முகத்தில் விரோதம் தெரிந்தது. அந்த ரைபிள் தெரிந்தது. அந்த சலங்கைகள், அந்த ஜால்ராக் கம்புகள், அந்த கொடி.
There is no India mister. இவன் அவர்களை சேர்ந்தவன்தான். ஆம் ஆம், ஆளை பார்த்தாலே தெரிகிறது. பிரேம், பிளீஸ் வந்துவிடு, எனக்கு பயமாக இருக்கிறது. இப்போது அவனை அவர்கள் சூழ்ந்தார்கள். அவன் சட்டையை அவர்களில் ஒருவன் தொட்டு துணியின் சன்னத்தை பரிசோதித்தான். மீசை அழகாக வைத்திருக்கிறான் பார். பிரேம் கிளம்ப முயற்சி செய்தான். அவர்களை நட்புடன் விலக்கினான். அவர்கள் வழிவிடவில்லை. விடுங்களேன் அவனை, இளநீர் குடிக்கட்டும் என்றான் கிழவன். கோபால், உங்கள் மாநிலத்தில் எங்கள் ஆசாமிகளை கொன்றிருக்கிறார்கள் என்றான். எனக்கு மாநிலமே கிடையாது. எனக்கு மாநிலமே கிடையாது. தப்பிக்க பார்க்கிறான். நீ பேப்பர் பார்க்கவில்லையா? இன்று இந்த மாநிலம் முழுவதும் கதவடைப்பு. என்ன தைரியம் இருந்தால் நீ கார் ஓட்டிச் செல்வாய்? மன்னிக்கவும், சென்ற மூன்று தினங்களாக நான் பேப்பர் பார்க்கவில்லை. உன் சொந்த ஊர் எது? பிரேம். பிரேம் சற்று பயத்துடன் புன்னகை செய்தான். பிளீஸ், எனக்கு வழிவிடுங்களேன். இன்று கார் ஓட்டக்கூடாது. சரி சரி, நான் திரும்பச் சென்று ஓரத்தில் நின்று விடுகிறேன். எனக்கு வழிவிடுங்கள். காலை தொட்டு வணங்கு, வழிவிடுகிறோம். பிரேம், பிரேம், ஊரை சொல்ல மாட்டேன் என்கிறான் பார். சிலர் அவன் மனைவிக்கு முன் கிராமிய நடனம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அவன் சற்று தயங்கினான். சற்றுத்தான். அவன் நெற்றியில் வியர்வை முத்துக்கள் தெரிந்தன. என்ன செய்ய வேண்டும்? வணங்கு என்று அவன் குனிந்து காலை தொட்டு நிமிர்ந்தான். திருப்திதானே என்றான். அவளையும் கும்பிடச் சொல். உன் மனைவியையும் வணங்கச் சொல். அவர்களில் சிலர் காரின் அருகே சென்று அதன் கதவை திறந்து வா வெளியே என்று அவளிடம் கத்தினார்கள். அவள் பயந்து சீட்டின் ஓரத்தில் ஒதுங்க முற்பட அந்த ஜன்னல் வழியாக முகங்கள் தெரிந்து சிரித்தன. ஒருவன் அவளை மார்பில் தொட்டான். அப்போது அந்த இடத்தில் திடுமென எரிமலை வெடித்தது. அந்த இளைஞன் திமிரி விலக்கிக் கொண்டு விடு அவளை என்று கார் அருகே ஓடி அவர்களை தள்ளினான். அவர்கள் அவன் சட்டையை பிடித்தார்கள். அந்த பெண் பீதியுடன் கதவை திறந்து அவனை அனுமதிக்க முயற்சி செய்ய அவனால் உள்ளே செல்ல முடியவில்லை. காரின் பேனட்டில் மூன்று பேர் ஏறி உட்கார்ந்து கொண்டார்கள். இளைஞன் மிக மிக பலத்துடன் தன் காரில் நுழைந்து அதை கிளப்ப முயற்சி செய்தான். அவர்கள் அவனை முரட்டுத்தனமாக பிடித்து வெளியே இழுத்தார்கள். அவன் கண்மூடித்தனமாக மடேர் மடேர் என்று யாரையோ அடித்தான். அவன் உடைகள் கிழிந்தன. அவர்கள் அவன் மேல் பரவினார்கள். இப்போது அந்த சிக்கலான கூட்டத்தில் அந்த இளைஞனும் பெண்ணும் எங்கிருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. காரின் உள்ளே இருந்த பொருட்கள் வெளியே சிதறின. எ மேரேஜ் மேனுவல், அந்த பிரதேசத்தின் ரோடு மேப், தண்ணீர் பாட்டில், வளையல்கள், முத்து. காரின் உச்சியில் ஒருவன் ஏறிக்கொண்டு நடனமாடினான். கார் சீராக ஆடியது. பிரேமின் குரல் ஹீனமாக கேட்டது. உங்களைப் போல் ஆயிரக்கணக்கில் அங்கே இருப்பதை நினைத்து பாருங்கள். நான் ஓர் இந்தியன். நான்.
கோபால், ரைபிளை எடு. அங்கிருந்து சற்று தூரத்தில் சாலையில் சுதந்திரமாக திரிந்து கொண்டிருந்த வற்றி போன பசு ஒன்று வெடிச்சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்தது. சுஜாதா எழுதிய சிறுகதை இளநீர் முற்றும். இக்கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் வெளிவந்தது. நன்றி.